Hello friends, welcome back to my channel ELAM COOKING. நம்ம இன்றைக்கி சேமியா வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. கடாயில் 1/4 கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கோங்க. வறுத்த சேமியா, வறுக்காத சேமியா, எந்த சேமியா இருந்தாலும் நம்ம வறுத்துட்டு தான் செய்யணும். அடுப்பு இந்த சமயத்தில் நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் இது மாதிரி வறுத்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம எந்த கப்பால் சேமியா எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப்பு அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரவையை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரவையும் வந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுட்டே இருங்க. ரவை நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற வச்சுருவோம். சேமியா ரவா நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அடுத்தது இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது இது கூட புளிச்ச தயிர் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா புளிச்ச தயிராக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து இந்த ரெசிபி நல்லாயிருக்கும். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வேணும்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ரவை நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். அடுத்தது இது கூட கொஞ்சமாக பச்சை மிளகாவும் கொஞ்சமாக இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு கேரட்டை துருவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவுக்கு பதில் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். மைதா மாவு சேர்த்ததுக்கப்புறம் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் தான் சேர்க்கணும் அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது ஒரு சின்ன பால் மாதிரி நம்ம உருண்டி எடுத்துப்போம். இப்போ பால் மாதிரி உருண்டியாச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சமாக சேமியா எடுத்துக்கோங்க. இது வந்து வறுக்காத சேமியா தான். இந்த சேமியா மேலே இந்த மாதிரி வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் திருப்பி போட்டு நல்லா தட்டிக்கோங்க. இந்த சேமியாலாம் இதில் நல்லா ஒட்டணும், அது மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக தான் இந்த மாதிரி நான் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்தது அடுப்பில் வந்து ஒரு பேன் சூடுபடுத்திக்கோங்க. பேனில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு அது மேலே எடுத்து இந்த மாதிரி வச்சு நல்லா தட்டிக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இது அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பேன் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா ஒரே சமயத்தில் 3 நாள் கூட செய்யலாம். இப்போ ஒரே சமயத்தில் 2 வேக வச்சு எடுத்துப்போம். இதையும் ஒரு 5 நிமிஷத்துக்கு திருப்பி திருப்பி நல்லா போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபியை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செய்யலாம், இல்லைன்னா டின்னராகவும் செய்யலாம். சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது மாதிரி இது கூட சட்னிலாம் எதுவுமே வச்சு சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் அப்படியே சும்மாவே சாப்பிட்லாம். கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இது இப்போ நல்லா வெந்துருச்சு. இது நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சேமியா ரவா வச்சு ஒரு சூப்பரான டிஃபன் நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. Bye.